ராசிகள்ல ஆண் ராசி, பெண் ராசி, பாசிட்டிவ் ராசி, நெகட்டிவ் ராசி, பகல் ராசி, இரவு ராசி. இதை சுலபமா தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா? முடியும். ஆனா அதுக்கு என்ன செய்யணும்னா, சும்மா சிம்பிளா மேசத்துல இருந்து Meenam வரை 12 ராசிகளை அப்ராக்சிமேட்டா தெரிஞ்சுக்கணும். Mesam, Rishabam, Midunam, kadagam, Simmam, Kanni, Thulam, Virutchigam, Thanus, Maharam, Kumbam, Meenam. இது ரொம்ப பெரிய விஷயம் இல்லை. இது ஒரு தடவை நீங்க படிச்சுட்டா ஏற்கனவே நீங்க படிச்சு வச்சிருக்க மாதிரி அப்படி ஞாபகத்துக்கு வரும். இதை மனப்பாடமா தெரிஞ்சு வச்சுக்கணும். இதுல வந்து Mesam வந்து முதல் ராசி, Rishabam ரெண்டாவது ராசி, Midunam மூணாவது ராசி, kadagam நாலாவது ராசி, Kanni Simmam அஞ்சாவது ராசி, Kanni ஆறாவது ராசி, Thulam ஏழாவது ராசி, Virutchigam எட்டாவது ராசி, Thanus ஒன்பதாவது ராசி, Maharam 10வது ராசி, Kumbam 11வது ராசி, Meenam 12வது ராசி. இதுல ஒற்றைப்படை வருது இல்ல, 1, 3, 5, 7, 9, 11 ஆகிய ராசிகள் எல்லாமே ஆண் ராசி. அதே ராசி தான் பாசிட்டிவ் ராசி, அதே ராசி தான் பகல் ராசி. இல்ல இரட்டைப்படை வரக்கூடிய நம்பர் இருக்கு இல்லைங்களா, 2, 4, 6, 8, 10, 12, இதெல்லாம் பெண் ராசிகள், இதெல்லாம் நெகட்டிவ் ராசிகள். இதே ராசிகள் தான் இரவு ராசிகளும் கூட.